வணக்கம். ஒரு சமூகத்தில் மிகச்சிறந்த முன்னெடுப்பு அப்படின்னா அது கல்விக்கான முன்னெடுப்பு தான். கல்வி மட்டும்தான் எப்படிப்பட்ட ஒரு பின்தங்கிய சமூகத்தையும் மேல்நிலைக்கு கொண்டு செலுத்தும். அந்த அடிப்படையில் கலாம்-சபா இந்த முன்னெடுப்பை மிகச்சிறப்பாக செய்து வருகிறது. குழந்தைகளை ரொம்ப நேசித்த திரு கலாம் பெயரிலேயே கலாம்-சபா உருவாக்கப்பட்டிருக்கு. டில்லிபாபு சார் போன்றவர்கள், ஞானசேகர் சார் போன்றவர்கள் இதற்கான முன்னெடுப்புகளை தொடர்ந்து செய்து வர்றாங்க. சென்னையுடைய பின்தங்கிய பகுதி என்று சொல்லப்படக்கூடிய வியாசர்பாடியில் இதற்கான தேவை அதிகமாக இருக்கிறதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னும் பல்வேறு ஆளுமைகள் வரவழைக்கப்பட்டு இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளி உலகம் சார்ந்த புரிதல்களை இன்னும் ஆழமாக ஏற்படுத்துவதன் மூலமாக இந்த பின்தங்கிய பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இணையாக உயரங்களை வாழ்க்கையில் தொட முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இதில் நானும் ஒரு பங்கேற்பாளராக இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு பெருமை தரக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன். நன்றி.